Chennai Kodambakkam மேம்பாலத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தற்போது போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். Chennai யின் பல்வேறு பகுதிகளில் நிரந்தர வேலை கோரி மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மூன்றாவது நாளாக தொடர்ந்து போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக Kodambakkam மேம்பாலத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். நேற்று போலீசார் மாற்றுத்திறனாளிகளை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்ட நிலையில் Kodambakkam மேம்பாலத்தை தற்போது முற்றுகையிட்டிருக்கிறார்கள். நிரந்தர வேலை வாய்ப்பு வேண்டும் என்பதே அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. Chennai யின் பல்வேறு இடங்களில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து மூன்றாவது நாளாக அவர்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். Kodambakkam மேம்பாலத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். நிரந்தர வேலை வாய்ப்பு வேண்டும் என்பதே அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி Chennai யின் பல்வேறு இடங்களில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மூன்றாவது நாளாக தொடர்ந்து போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்று போலீசார் மாற்றுத்திறனாளிகளை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டதால் மாற்றுத்திறனாளிகள் வழி தெரியாமல் தற்போது மிகுந்த இன்னலை சந்தித்ததையும் நாம் செய்திகளில் பார்த்தோம். தற்போது அதனை கண்டித்து Kodambakkam மேம்பாலத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ரங்கபாண்டி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரங்கபாண்டி, மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்ன? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? மேம்பாலத்தை முற்றுகையிட்டிருக்கும் நிலையில் அங்கு போக்குவரத்தெல்லாம் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
வணக்கம். அந்த மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பட்டதாரி சங்கத்தின் சார்பாக கடந்த மூன்று நாட்களாக Chennai யில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். தற்பொழுது Kodambakkam இந்த மேம்பாலத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தக்கூடிய சூழலில் காவல்துறையினர் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி செல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இங்கு இருக்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவிகளை பேசலாம். வணக்கம் நீங்க மேடம், Jaya TV Jaya TV வந்திருக்கோம். Jaya TV உங்க போராட்டம் எதுக்காக, நீங்க என்னதுக்காக போராடி
நாங்க வேலை கிடைக்கணுன்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம்.
கடந்த மூன்று நாட்களா நீங்க போராடி இருக்கீங்க? காவல்துறை உங்கள்கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கிறாங்க?
எந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா, நைட்ல எங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டு நைட்ல கூட்டு போய் எங்கேயாச்சும் விட்டுறாங்க. அப்புறம் வெளியில விட மாட்டுறாங்க, ரொம்ப துன்புறுத்துறாங்க.
இல்ல, இப்ப நீங்க முதல்வர் சந்திக்கணும் உங்க கோரிக்கையா இருக்கு. காவல்துறை ஏற்பாடு பண்ணிருக்காங்களா?
அது எதுவுமே கிடையாது.
நீங்க நீங்க எத்தனை வருஷமா போராடிக்கிறீங்க? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்ஏ படிச்சிருக்கேன். எம்ஏ படிச்சு முடிச்சு எக்ஸாம் எல்லாம் எழுதியிருக்கேன். எந்த வேலையுமே கிடைச்சது கிடையாது.
மேலும் நம்மளோட இந்த போராட்டம் கலத்திருக்காங்க. அம்மா வணக்கம், நாங்க Jaya TV இருந்து வந்திருக்கோம். உங்களோட போராட்டம் எதுக்காக, நீங்க எத்தனை நாளா போராடி இருக்கீங்க, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
சார், நாங்க வந்து இந்த போராட்டம் வந்து மூன்று நாளா நாங்க போராடிட்டு இருக்கோம். ஒரு பயனும் இல்ல. நான் முதல்வரை பார்க்க வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் தொடரும். எங்களுடைய வேலைக்காக தான் நாங்க இந்த போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கோம். எனக்கு வந்து டிஆர்பி, டெட்டு, ஸ்லெட்டு, இந்த பிஹெச்டி பண்ணி முடிச்சிட்டு இருக்கோங்க. வேலையே இல்ல இது வரைக்கும். எங்களுக்கான உரிமை தான் நாங்க கேட்கிறோம். எங்க உரிமையை மட்டும் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது நல்லா இருக்கும். நாங்க இது வரைக்கும் நாங்க வேலைக்காக தான் போராடி தான் இந்த வேலையை நாங்க வாங்கிட்டு இருக்கோம். சுயமா எங்களுக்கு வேலையை கொடுக்கறது இல்ல. ஆனா தான்
உங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கான இடஒதுக்கீடு முறையை பின்பற்றப்படுதுங்களா?
இடஒதுக்கீடு கேட்டுதான் நாங்கள் வந்து கேட்டுட்டு இருக்கோம். ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்க வேண்டும், இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டாம் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். அதனால இது வரைக்கும் எங்களுக்கு வந்து முதல்வரை பார்க்கல, அழைத்து பேசல, கொடுக்கவும் இல்ல வேலைய.
காவல்துறை உங்கள்கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கிறாங்க?
காவல்துறை வந்து எங்க சகோதரன் இரவுல பார்த்தோன்னா எங்க சகோதரர்கள் வந்து அநியாயமா நடத்திட்டு இருக்காங்க. கொண்டு போயிட்டு கேளம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்டு விடுறது, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு விடுறது, அந்த மாதிரி எல்லாம் இருந்து இந்த மாதிரி பார்வையற்றவரை வந்து அலட்சியப்படுத்துறாங்க. ரொம்ப அலட்சியப்படுத்துறாங்க, ரொம்ப கடினமா நடந்துக்கிறாங்க.
இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களை காவல்துறையினர் மிக கடினமான முறையில் முடங்கியிருக்கிறது. அதே போன்று இங்கே போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் மாணவர்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக தூக்கி சென்று பல்வேறு இடங்களில் இறக்கிவிடுவதாக குற்றச்சாட்டு இருக்கிறது. தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மாணவர்களிடம் பேசலாம். வணக்கம், நாங்க Jaya TV வந்திருக்கோமா. உங்க போராட்டம் எதுக்காக, என்ன கோரிக்கை வச்சு போராடிட்டு இருக்கீங்க?
நாங்க டிஎன்பிஎஸ்சி எல்லாம் எக்ஸாம் எழுதியிருக்கோம். எம்ஏ, பிஎட், எம்ஃபில் எல்லாமே முடிச்சிருக்கோம். பிஹெச்டி முடிச்சிருக்கோம். எல்லாமே வேலை தர சொல்லிருக்காங்க. ஆனா எந்த வேலையும் எங்களுக்காக கிடைக்கவே இல்லை இது வரைக்கும்.
உங்களோட ஜீவோ என்ன போட்டிருக்காங்க? இல்ல ஜீவோ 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 என்ன போட்டிருக்காங்க, எப்போ போட்டாங்க, அந்த இடஒதுக்கீடு முறையா பின்பற்றப்பட்டிருக்கலாம்?
ரொம்ப நாளாவே அந்த தர தரதான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இது தர வேலை இது வரைக்கும் எங்களுக்காக எந்த இதுவுமே ஒர்க்கல. போனாலே எங்களை பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க.
எங்களுக்குலாம் ஸ்கூல்ல லேப்டாப் தரணும், லேப்டாப்ல தரவே இல்ல.
இல்ல இப்ப நீங்க
தூக்கிட்டு போறாங்க சார். சார் அடிக்கிறாங்க சார், எல்லாத்தையும் அராஜகம் பண்றாங்க சார். தூக்கிட்டு போறாங்க, தூக்கிட்டு போய் அடிச்சு கொடுமைப்படுத்தி கண்காண இடத்துல விட்டுறாங்கன்னா முந்தா நேத்து நைட்டு அடிச்சு அவங்கள கேமரால ஆஃப் பண்ணிட்டு மண்டபத்துல அடிச்சு தூக்கி போட்டு
ஆனா பேப்பர்ல வந்தது என்ன நியூஸ்னா, அவங்கள நாங்க மண்டபத்துல தான் அடிச்சு வச்சிருக்கோம்.
ஆ ஆ
ஆனா நாங்க வேற எங்கேயோ கூட்டிட்டு வராங்கிற ஒரு பையன் சொல்லிருக்காங்க.
ஆ அவங்கள அவங்க கொடுமைப்படுத்துறாங்கண்ணா.
அவங்கள கொடுமை படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா
கொடுமைப்படுத்துறாங்க சார், கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க.
எந்த அளவுக்கு கொடுமை வழிகட்டாங்க இழுக்கிறாங்க.
அண்ணா அண்ணா நீங்க இதெல்லாம் எடிட் பண்ணாம நியூஸ்ல போடணும்னா
லைவ் லைவ்ல லைவ்ல போகுது.
லைவா போகுது அண்ணா. முந்தானத்தை அடிச்சு வேலூர்ல இறக்கி விடுறாங்க, கோயம்பேட்டுல போய் தெரியாத இடத்துல இறக்கி விடுறாங்கண்ணா. அண்ணனுங்களா பாவம்னா அடி வாங்குறாங்கண்ணா வேலைக்காக. பத்து இதோட நாற்பது வருஷமா போராடுறோம்ண்ணா.
எங்களுக்கான உரிமை இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை.
கிடைக்கவே இல்லண்ணா.
இது அஞ்சு நாளா பத்து வருஷமா போயிட்டு தான் இருக்கு இந்த வேலைக்கான போராட்டம்.
மூணு நாளா போராடுறோம்னா. நேத்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்துல காலை ஒன்பது மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் போறோம்னா எவனோ வெளியே வரலனா வீட்டுக்கு போற டைம்ல வந்து நாங்க பேச வரோம்னு வெளியே வந்து நைசா தப்பிச்சு போறாங்கண்ணா.
இதெல்லாம் லைவா போடுங்கண்ணா.
ஒரு இடத்துல அம்மா அப்பா இல்லாத எவ்வளவு கஷ்டப்படுறோம், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு ஏதாவது போடுங்க சார்.
தொடர்ந்து மாற்றுத்திறனாளி மாணவர்களை இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக அகற்றக்கூடிய சூழல் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவிகள் நாங்கள் முறையான தேர்வு எழுதி பாஸ் ஆயிருந்தாலும் கூட எங்களுக்கு இதுவரைக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. மேலும் இந்த இடஒதுக்கீடு மாற்றுத்திறனாளி மாணவிகளுக்கான ஒரு சதவீத இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படவில்லை. அதற்கான அரசாணை வெளியீட்டும் கூட முறையாக பின்பற்றப்படவில்லை. மேலும் மூன்று நாட்களாக போராடக்கூடிய இந்த மாணவிகளை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தினரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை விட்டிருக்கிறார்கள். மேலும் பார்வைத்திறன் இருக்காத காரணத்துக்காக இவர்கள் மிகுந்த சிரமத்துக்கிடையே போராடக்கூடிய சூழலில் காவல்துறையினர் மிக அராஜகமாக இவர்களை வலுக்கட்டாயமாக தூக்கிச் செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறது. தற்பொழுது போக்குவரத்தை சீர் செய்வதற்காக காவல்துறையினர் இங்கே இருக்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மாணவர்களை வலுக்கட்டாயமாக குண்டுகட்டாக தூக்கி வேனில் ஏற்றி இதன் காரணமாக இங்கே போக்குவரத்து தற்பொழுது சரி செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது.
ரங்கபாண்டி, தற்போது மாற்றுத்திறனாளி மாணவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று வேனில் ஏற்றும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் எங்கு தங்க வைக்கப்பட உள்ளனர், இது பற்றிய விவரம்.
இல்ல, கடந்த இரண்டு நாட்களாக போராடக்கூடிய மாணவர்கள் மாற்றுத்திறனாளி மாணவிகளை காவல்துறையினர் எங்கு கொண்டு செல்கிறார் என்று அவருக்கே தெரியாத சூழல் இருக்கிறது. இந்நிலையில் அவர்கள் பார்வை திறன் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்கள் எந்த விதமான மனிதாபிமான நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களை கிளாம்பாக்கம் போன்ற பல்வேறு இடங்களில் இறக்கி இருக்கிறார்கள். அதே போன்று தற்பொழுது இங்கே மாணவர்களை எங்கு அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அருகில் உள்ள மண்டபத்தில் அடைத்து வைக்கலாம் என்று இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது.
ரங்கபாண்டி, நிரந்தர வேலை வேண்டும் என்பதை மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தற்போது போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மாற்றுத்திறனாளி மாணவர்களிடம் அரசு சார்பில் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கா?
வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக வள்ளுவர் கோட்டத்தில் இவர்கள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் இருந்தார்கள். இருந்த போதிலும் கூட அரசு சார்பில் இவர்களை இதுவரை எந்த விதமான சந்தித்து பேசக்கூடிய ஒரு முன்னெடுப்பு எடுக்கவில்லை. காவல்துறையினர் அதே போன்று அரசிடம் பேச வைக்கிறோம் என்று கூறி சென்று அவர்கள் அழைத்து கிளாம்பாக்கத்தை விட்டு சென்றார்கள். நேற்றும் மாற்றுத்திறனாளி ஆடகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். அதே போன்று மீண்டும் வலுக்கட்டாயமாக மாணவர்களை ஏற்றுச் சென்று வேறெங்கோ இறக்கியிருக்கிறார்கள். மீண்டும் இவர்கள் ஒன்று கூடி இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் குறிப்பாக இங்கிருந்து அழைத்து கொள்ளக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களை காவல்துறையினர் மிகவும் அராஜகமான நடவடிக்கையில் அடித்து நடந்து கொள்வதாகவும் அடிப்பதாகவும் இங்கு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்பொழுது வரை அரசு சார்பில் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் எடுக்கவில்லை. முக்கியமாக இந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையானது முதலமைச்சர் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறையாக இருக்கிறது. ஆகவேதான் இவர்களை முதலமைச்சர் சந்தித்து பேச வேண்டும், தங்களுக்கு நிரந்தர பணி வேண்டும் என்ற கோரிக்கை பின்பற்ற முன்வைத்து இந்த போராட்டத்தை மூன்று நாட்கள் நடத்தி வருகிறார்கள். இருந்த போதிலும் கூட தமிழக முதல்வர் இவருடைய கோரிக்கையை நிறைவேற்றவோ அல்லது பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யவோ இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
ரங்கபாண்டி, எங்களுடைய கோரிக்கை தொடர்பாக முதல்வர் எங்களை அழைத்து பேசும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்னு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா காவல்துறையினர் ஒரு புறம் அவர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து வேனில் ஏற்றி வருகிறார்கள். அவங்க போராட்டத்தின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க போகிறது?
நிச்சயமாக கடந்த பதிமூன்று வருடங்களுக்கு மேலாக மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இந்த போராட்டத்தை அவர்களுடைய நிரந்தர பணிக்காக இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். பதிமூணு வருடங்களாக போராடியும் கூட தீர்வு கிடைக்காத சூழலில் தற்பொழுது மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கடந்த மூன்று நாட்களாக Chennai யினுடைய பல்வேறு இடங்களில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் தங்களுடைய போராட்டம் தொடரும். முதல்வர் தங்களுடைய கோரிக்கையை ஏற்காவிட்டால் போராட்டம் தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இரண்டு நாள் போராட்டமானது சிறிய அளவில் நடத்தப்பட்ட சூழலில் இன்று முற்றுகை போராட்டமாக நடந்திருக்கக்கூடிய சூழலில் முதல்வர் இன்று சந்தித்து பேச வேண்டும் என்று அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒருவேளை மறுபடி இன்று முதல்வரோ மற்றும் அரசு அதிகாரிகளோ இவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களுக்கு நிரந்தர தீர்வு, வேலைக்கான ஒரு உத்தரவாதமோ அல்லது இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இடஒதுக்கீடு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடில் பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சதவீதம் இல வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அந்த இடஒதுக்கீடை முழுமையாக நிறைவேற்றப்படும் என்று அரசு சார்பில் உத்தரவு வரும் வரை இவர்களுடைய போராட்டம் பல்வேறு வடிவங்களில் தொடரும் என்று மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ந்து இந்த தற்பொழுது காவல்துறையினர் அழைத்து செல்லப்படக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்கள் ஆராய்ந்து அது அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறார்கள்.
ரங்கபாண்டி, மாற்றுத்திறனாளிகள் என்று கூட பாராமல் காவல்துறையினர் அவர்களை இழுத்து சென்று வாகனத்தில் ஏற்றி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாம காவல்துறையினர் அடித்து துன்புறுத்தி அராஜகத்தில் ஈடுபடுவதாகவும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் வந்து அவங்களுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்தியதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது குறித்து அப்பகுதியில் போராட்டம் நடந்து வர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
பொதுவாகவே மக்கள் இறக்கப்பட்டாலும் கூட வேலைக்கு செல்வோர் தங்களுடைய பணி பாதிப்பதாகவும் வாகனங்களில் தாங்கள் நீண்ட நேரம் நிற்பதாகவுமே குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். சக மனிதராக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய உரிமைக்காக, அதுவும் பல்வேறு பட்டங்களை பிஹெச்டி வரை படித்திருக்கக்கூடிய பட்டதாரி மாணவர்கள் தற்பொழுது வேலை வாய்ப்பு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு மாற்றுத்திறன் சக மனிதராக பார்க்காமல் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் போராடுகிறார்கள் என்று ஆதரவு கொடுத்தாலும் கூட கொடுக்காமல் அவர்களை கடந்து செல்லக்கூடிய ஒரு அலட்சிய போக்கே தற்பொழுது இங்கே இருக்கிறது. ஒரு சிலர் இவர்களோட இவர்கள் மீது இரக்கம் கட்டு கரிசனங்கள் கொண்டாலும் கூட பெரும்பாலானோர் இவர்களுடைய போராட்டத்தை புறக்கணிப்பதாகவும் கேலி செய்வதுமாகவே இருக்கிறது.
ரங்கபாண்டி, தற்போது மாற்றுத்திறனாளி மாணவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து கூட்டி சென்று கொண்டிருக்கும் நிலையில் அவர்கள் எங்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள், எப்பொழுது விடுவிக்கப்படுவார்கள் என நேற்று நள்ளிரவு கூட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிடப்பட்டதாகவும் அவர்கள் வழி தெரியாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆளானதாகவும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இது பற்றிய விவரம்.
நிச்சயமாக கடந்த இரண்டு நாட்களாக போராடி வரக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களை அவர்கள் பார்வையற்றோர் என்று கூட இரக்கம் காட்டாமல் காவல்துறையினர் கிளாம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அவர்கள் இறக்கி விடுவதால் மீண்டும் அவர்கள் ஒன்று கூடுவதற்கோ வழி தெரியாமல் சிரமப்படிய சூழல் இருக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களை முதல்வர் சந்திக்க ஏற்பாடு செய்கிறோம் என்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலும் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை ஈடுபட்டனர். இருந்த போதிலும் கூட மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கடந்த இரண்டு நாட்களாக இதே தான் கூறினீர்கள், இன்றும் இதுபோன்று கூறிவிட்டு எங்களை கலைந்து செல்வதற்கு நீங்கள் வழி செய்கிறீர்கள் என்று கூறி போராட்டத்தை தொடர்ந்தனர். இந்நிலையில் அவர்களை அராஜகமாக வலுக்கட்டாயமாக பேருந்துகளை ஏற்றி தற்பொழுது அருகில் உள்ள மண்டபங்களை அடைத்திருக்கிறார்கள். பொதுவாகவே இதுபோன்று போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை அடைத்து வைத்திருந்தால் கூட மாலை நேரங்களில் விடுவிக்க வேண்டிய ஒரு அரசு வழிமுறை இருக்கிறது. அதன் காரணமாக அவர்கள் மாலை பொழுதிலோ அல்லது இரவு ஒரு ஏழு மணிக்கு மேலாகவோ ஏதோ ஒரு இடத்தில் அவர்களை இறக்கி விடுவதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை செய்வார்கள். ஒருவேளை இவர்கள் இன்று நடந்த பேச்சுவார்த்தையில் அவர்களுக்கு ஏற்பட்டு உடன்பாடு ஏற்பட்டு அரசினுடைய உத்தரவாதம் ஏற்படுமாயின் அவர்கள் கலைந்து செல்லக்கூடிய சூழல் இருக்கிறது. மீண்டும் இது போன்ற உத்தரவாதம் அவர்களுடைய வேலைக்கு நிரந்தர பணிக்கு உத்தரவாதம் எதுவும் கிடைக்காத பட்சத்தில் அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை தொடர்வதற்கான ஏற்கனவே கூறியிருக்கிறார்கள். மீண்டும் நாங்கள் ஒன்று கூடுவோம், ஒன்று கூடி இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம், இன்னும் தீவிரமாக முன்னெடுப்போம் என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
களத்தில் இருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரங்கபாண்டி.